சுதந்திர தினத்திற்கு நம் இந்திய நாட்டை பற்றி ஓர் அழகிய கவிதை. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெருமை மிகு இந்தியா. ஆழ்கடல் முத்தெடுத்து அலைக்கடல் உப்பெடுத்து வான்மதி ஓடம் விட்டு வளர்ப்புகழ் வழி கண்டோம். மெல்லிடை நயம் கண்டு மெல்லிடை நூல் கண்டு நுண்மதி நனி கொண்டு மென்னுடை கை தேர்ந்தோம். கல்வழி கலை கண்டு கற்பனை விழி கொண்டு அற்புத சிலை செய்து உலகினில் நிலை பெற்றோம். நல்வழி எது என்று வள்ளுவன் குரல் கொண்டு வல்லவன் பெயர் வென்று பல்மொழி நூல் கொண்டோம். விண்வெளி களம் கொண்டு பல்திறன் பலர் சேர்ந்து சந்திரன் வரை சென்று இந்தியன் புகழ் சேர்த்தோம். மென்பொருள் நனி தேர்ந்து தனித்துவ அறிவேந்தி தலைமைகள் பொறுப்பேற்று புவிதனில் புகழ் பெற்றோம். மென்பொருள் நனி தேர்ந்து தனித்துவ அறிவேந்தி தலைமைகள் பொறுப்பேற்று புவிதனில் புகழ் பெற்றோம். அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நன்றி. எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே.